வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன சமையல் வீடியோன்னா, ஒரு பா கொழுக்கட்டை. அது பச்சரிசி மாவு வச்சு 1/2 கிலோ பச்சரிசி மாவுங்க. இதில் நல்லா உப்பு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு பிணைஞ்சிக்கிட்டு இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம எப்போதுமே தண்ணியை விட்டு அதில் தண்ணியை ஊற்றி தான் சுடு தண்ணி வெந்நீர் ஊற்றி கிண்டி அப்படி தான் பிடிக்கிறது. இப்படி அவிச்சு பிடிச்சதில்ல. நான் இன்றைக்கி அவிச்சு இளநீர் தண்ணியில் வைக்க போகிறேங்க. அந்த பாயசம், சாரி பாயசங்கிறேன், கொழுக்கட்டை இந்த இளநீர் தண்ணியில் தான் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறது, அதில் என்னென்ன சேர்க்குறது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். பார்த்து நீங்களும் செய்யுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை கொஞ்சம் தளர தண்ணியை விட்டு பிணைஞ்சுக்குவோம். மாவை பிணைஞ்சிக்கிட்டு இட்லி பானையில் அவிக்க போகிறோம். இது உப்பு தண்ணி தெளித்த தண்ணி, அதனால் வெந்த மாவில் நம்ம ஈஸியாக உருட்டலாம். நல்லா கொஞ்சம் தண்ணியை தளர விட்டு நீங்கள் வேக வைங்க. கேஸை ஆன் பண்ணி இட்லி பானை வச்சாச்சு. இதை தளர நம்ம எடுத்த மாவை அதில் வச்சு அவிச்சுக்குவோம். வெந்த உடனே நம்ம உருட்டி பிடிக்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வித்தியாசமாகவும் இருக்கும், ருசி கூட இருக்கும். சாதாரணமாகவே பால் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும், அதில் இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். மூடியாச்சு. வெந்தவுடனே உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. வெந்து இறக்கிக்கிட்டு சட்டிக்கு மாற்றிக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இது நல்ல இளநீ இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். உடச்சோடனே வழுக்கையாக இருக்கும், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த இளநியை உடச்சி தண்ணியை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி 1/2 லிட்டருக்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், தேங்காயை வழுக்க நல்ல இளநீ. இதை அப்படியே வரண்டி அப்படியே பால் கொழுக்கட்டையோடு சேர்த்துக்குவோம். இப்போ இந்த வழுக்க தேங்காயை அதில் எடுத்துக்கிட்டோம். அப்புறமாக்கி நம்ம கொதி வந்தோடனே மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி ஊற்றுவோம். செம்மையாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியை ஊற்றி கிண்டி சில பேர் கொல கொலன்னு பண்ணிடுவாங்க. அது மாதிரி உருட்டை தெரியாதவங்க இந்த மாதிரி அவிச்சு இப்படி உருட்டிக்குங்க. சின்ன சின்ன உருண்டையாக அப்படி உருட்டிக்குங்க.
இப்படி உருட்ட தெரியாதவங்க உள்ளங்கையில் அப்படி வச்சு உருட்டிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் உருட்டினோடனே உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். செய்கிறதுக்கு அகலமான சட்டி வச்சுட்டோம். இப்போ இளநீ தண்ணியை சேர்த்துக்குவோம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதி வந்துருச்சு. நம்ம 300 கிராம் அளவு ஜீனி சேர்த்துக்குவோம். இப்படி வெல்லத்தில் ஒரு வாட்டி பண்ணோம், அது வேறு மாதிரி மாவெல்லாம் கிண்டி ஒரு மாதிரி பண்ணோம். இது வந்து அவிச்சிட்டு இளநீ தண்ணியில் பண்ணி காமிக்கிறேன். இனிப்பை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உனக்கு வேணும்னா போட்டுக்குங்க. இப்போ உருட்டுன உருண்டையெல்லாம் பாருங்கள் எப்படி ரெடியாக இருக்குன்னு. நம்ம மாவு பிணைஞ்ச இதுலேயே ஒரு ஸ்பூன் நல்ல சின்ன கரண்டி தான், அதில் ஒரு கரண்டி ரவை எடுத்து கரைச்சி அந்த தண்ணியோட சேர்த்துக்குவோம். ஏன்னா இது கொழ கொழப்புக்கு தான். இது அரிசி மாவும் சேர்த்து கரைச்சிக்கலாம், இல்லாட்டினா கோதுமை மாவுலையும் கரைச்சி ஊற்றலாம். ரவா மாவில் நல்லா மடல் மடலாக அப்படியே ஒரு மாதிரி குருணையாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கன்னு இதை ஊற்றுறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கரைச்சி வச்ச ரவையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே நம்ம உருண்டையை சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்து இறக்கும். நம்ம வழுக்க தேங்காய் எடுத்தோம் இல்லையா, அதை மிக்சியில் அடித்து பேஸ்ட் மாதிரி இதை சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்க்கலைங்க, இது மட்டும்தான் சேர்க்க போகிறோம். செம்மையாக இருக்குங்க. ஒரே ஒரு முறை அது மாதிரி செஞ்சு பாருங்கள். சேர்த்து செய்வாங்க. சில பேர் பச்சை பயிர் இருக்குல்ல, அதை நல்லா குழைவாக வச்சு கொஞ்சம் சேர்த்து செய்வாங்க. ஆனால் நான் அன்றைக்கி இளநீரில் செஞ்சுருக்கேன். அந்த வழுக்கையும் போட்டு, அந்த வழுக்கை தேங்காய் இருக்குல்ல இளநீரில், இங்கே பாருங்கள் எப்படி இளநீர் கலரில் ஆகிட்டு பாருங்கள். இதில் தான் நம்ம கொதிச்சோன்னா உருண்டையை வேக வச்சு இறக்க போகிறோம். கொதி வந்து முறைக்கிது. ஒடிச்சு வச்ச ஏலக்காயை சேர்த்துட்டு உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். இந்த உருண்டை வந்து வளவளன்னு இல்லாமல் கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும், அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இதிலே போய் ஊறிக்கும். வலுவலுன்னு இருந்தால் உள்ளரி போகாது. எல்லா உருண்டையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம்.
நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இறக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடுவோம். பாசத்துக்கு தான், வேணா போடுங்க, இல்லாட்டா வேணாம். அவ்வளோதாங்க, நம்ம இளநீர் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இறக்கி கீழே காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, உங்கள் இளநீர் நம்ம இளநீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இளநீர் பால் கொழுக்கட்டை ரெடி. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இதை பாருங்கள், மடல் மடலாக தெரியுது பாருங்கள். இந்த ரவை கொஞ்சம் கலந்தது அழகாக இருக்கும் பார்க்க, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு இதுக்கு கிண்ணத்தில் வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இந்த மழைக்கு இதமாக சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி இளநீர் கிடச்சிச்சின்னா அதில் பாயசம் வச்சு பாருங்கள். பாலெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா வீடியோவை பாருங்கள், பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.